இந்த உலகம் சத்தமாக இருக்குது, ஆனால் உன் மனசு மட்டும் ரொம்ப அமைதியாக அழுதுட்டு இருக்கு. நீ யாருக்குமே சொல்லலை உன் கஷ்டத்தை, உன் பயத்தை, உன் தோல்வியை. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, உன் மௌனத்தை கேட்குறவன் சிவன். நம் அனைவருக்குமே தாயுமாய் தந்தையாய் நிற்கும் சிவன் அரசன் இல்லை, அரண்மனையில் உட்கார்ந்த கடவுளும் இல்லை. சுடுகாட்டில் நின்றவன், இழப்பை தெரிந்தவன், தனிமையை ரசிக்கிறவன். அதனால்தான் நம்ம அனைவரோட வலியும் சிவனுக்கு புரியும். நீ தனியாக இருக்கேன்னு நினைக்காத, தயவு செஞ்சு கஷ்டப்படாத. சிவன் எப்போதுமே தனியாக தான் இருந்தார். அதனால தான் தனிமையில் இருக்கிற அனைவருக்குமே சிவன் பக்கத்தில் துணையாக இருப்பார். நீ சொல்கிற, ஆனால் எனக்கு எதுவும் சரியாக நடக்கலை. அது நிச்சயமாக தோல்வி இல்லை, அது உங்களுக்கான பயிற்சி. விஷத்தையே குடித்த சிவன் உடனே மகிழ்ச்சி அடையலை. அந்த விஷமே மகிழ்ச்சியாக சிவனோட கழுத்தில் தங்கிக்கிச்சு. அதே போல் உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டத்தை உள்ளுக்குள்ளே அடக்கிட்டு இருக்க, அதுக்கு பேரு தான் பொறுமை. நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நகர்வும் கஷ்டம்தான். காசு கஷ்டம், கடன் கஷ்டம், குடும்ப பாரம், அதுவும் இல்லாமல் எதிர்பார்ப்பு. காசு சேர்த்து வச்சிருந்தாதான் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு சிந்தனையிலேருந்து வெளியே வாங்க. சிவன் எந்த காசையும் சேர்த்து வைக்கல, அவரோட குழந்தைங்க நம்ம. இப்போதைய பொருளாதார சூழலுக்கு சேமிப்பு என்பது அவசியம்தான். ஆனால் அந்த சேமிப்பும் நமக்கு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்து விடக்கூடாது, சரிதானே? சிவனுக்கு எந்த கவலையும் இல்லை, அவரோட குழந்தைங்க நமக்கு மட்டும் கவலையை வர விட்டுருவாரா என்ன? உங்களோட ஒவ்வொருத்தரோட மதிப்பும் சம்பளத்தில் அடங்கி இல்லை. சம்பளம் என்பது வாழ்க்கை நகர்வுக்காகத்தான். நீங்கள் நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா அது சிவனுக்கு கொடுக்குற சந்தோஷம். எதிர்காலத்தை பற்றி பயமாக இருக்கு இல்லையா? நாளைக்கு என்ன ஆகும்னு நினச்சி இன்னைக்கு வாழ மறந்து போகிறோம். நம்ம இருக்கனால தான் நம்மளால் மூச்சு விட முடியுது. நம்ம உயிரை இழந்துட்டோம் அப்படின்னா நமக்கு மூச்சு ஏது? இங்கே முக்கியம் நம்ம மூச்சா இல்லை காசா? மூச்சு இருந்தால்தான் சம்பாதித்த காசையே அனுபவிக்க முடியும் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் அதிகமாக கோபம் வருது தானே? அதனால் நம்ம இப்போ என்ன செய்யலாம்? கோபம் வந்தால் உடைஞ்சிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. சிவன் ஆனந்த தாண்டவம் ஆடுறதுக்கு முன்னாடி மௌனமாக தான் இருந்தார். மௌனம் நமக்கு பலவீனம் இல்லை, மௌனம் நமக்கு சக்தி. வேலை சிவன் வந்து இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. பக்தி என்றால் என்ன? மாலை போடுறதா, கோயிலுக்கு போகிறதா, இல்லை உன் கடமையை சரியாக செய்கிறதா? எனக்கு பூஜை செய்கிறது அப்படின்னா உன் கண்ணீரை மறைக்காத, அது கூட ஒரு பிரார்த்தனை தான். நீங்கள் எல்லாரும் மாறணும்னு தானே நினைக்கிறீங்க. சிவன் வந்து நம்ம அழிப்பவன் கிடையாது, நம்மை உருவாக்குபவன். பழைய நீங்கள் போயிடணும், புதிய நீங்கள் பிறக்கணும். அது என்ன பழைய நீங்கள் போயிடணும்? காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், இதையெல்லாம் அப்படியே விட்டுறணும், புதுசாக பிறக்கணும். அப்படி இருக்கவங்கள சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்கு நிறைய வழி இருக்குது.
ஆனால் அதில் பல அர்த்தங்களும் பொதிந்திருக்கு. வழிகளை கடந்து தான் வாழ்க்கையை ஜெயிக்கணும். சிவன் நீங்கள் வீழ்ந்தாலும் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் செஞ்சால் போதும், சிவன் மீது இருக்கும் நம்பிக்கையை கைவிடாமல் இருங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது உங்கள் மனசை தொட்டிருக்கும். அது சிவன் பேசியதால் இல்லை, நீங்கள் கேட்க தயாராக இருந்ததால். எப்போதும் எதுக்காகவும் பயப்படாதீங்க. அப்படியும் பயம் வருதா? ஓம் நம சிவாய சொல்லுங்களேன், பயமெல்லாம் பறந்து போயிடும். நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. சிவன் சொல்கிறார், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நான் உன்னோட தான் இருக்கேன். சிவனோட வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குல்ல? இப்போ தான் நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சிவனோட அருளோட ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. உங்களுக்கு நிச்சயமாக சிவன் அருள் கிடைக்கும். மேலும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தேநீர் கதைகள் தமிழ் சோஷியல் ஹப். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து சிவனோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டீங்க தானே?